பப்பி பயப்படாமல் சேஃபாக வந்து சேரும் பயப்பட தேவையில்லை இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு தான் முழு பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு உங்கள் கையில் வந்து நல்லபடியாக சேர வரைக்கும் நாங்கள் கேர் பண்ணிக்குவோம் அதை பயப்பட தேவையில்ல இந்த மாதிரி கிளியராக பேஸ்கெட்டில் வச்சு பப்பி எடுத்து அனுப்பிடுவோம் கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிள் தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி எங்கேனாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் നമ്മുടെ വീട്ടിൽ ഓമനിച്ച് വളർത്തുന്ന ഒട്ടുമിക്ക എല്ലാ മൃഗങ്ങളെയും വിലക്കുറയിൽ വാങ്ങിക്കാൻ കിട്ടുന്ന വലിയൊരു ചന്ത അപ്പം മൃഗങ്ങൾ മാത്രമല്ല പക്ഷികളും അലങ്കാര മത്സ്യങ്ങളും അങ്ങനെ ഒരുപാട് വെറൈറ്റീസ് ഉണ്ട് കേട്ടോ ഞാനിപ്പോൾ ഉള്ളത് തമിഴ്നാട്ടിൽ ട്രിച്ചിയിൽ പൊന്മല എന്ന സ്ഥലത്താണ് അപ്പം ട്രിച്ചിയിൽ വളരെയധികം പേര് കേട്ട ഒരു ചന്തയാണ് ഈ പൊന്മലൈ ചന്ത ഈ ചന്ത ഇവിടെ നൂറ് വർഷത്തോളമായിട്ട് പ്രവർത്തിക്കുന്നുണ്ട് കേട്ടോ ട്രിച്ചി സെൻട്രൽ നിന്നും ഏകദേശം ആറ് കിലോമീറ്റർ ഉള്ളിലായിട്ടാണ് ഈ പൊന്മല എന്ന സ്ഥലം വരുന്നത് വലിയൊരു ചന്തയാണ് ഈ ചന്തയിൽ നമ്മുടെ വീട്ടിലേക്ക് ആവശ്യമായിട്ടുള്ള എല്ലാ സാധനങ്ങളും വാങ്ങിക്കാനായിട്ട് കിട്ടും ഞായറാഴ്ചകളിൽ മാത്രമേ ഉള്ളൂ രാവിലെ ഒൻപത് മണി മുതലാണ് ഈ ചന്ത ക്റ്റീവ് ആയിട്ട് തുടങ്ങുന്നത് വൈകിട്ട് ഒൻപത് വരെ ഉണ്ട് അപ്പോൾ നമ്മൾ രണ്ട് മാസങ്ങൾക്ക് മുന്നേ വന്നിട്ട് ഈ ചന്ത ഡീറ്റെയിൽ ആയിട്ടുള്ള ഒരു വീഡിയോ ചെയ്തതാണ് എല്ലാ കാര്യങ്ങളും ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് പക്ഷേ ഇന്ന് നമ്മൾ ഈ പെറ്റ്സിൻ്റെ കാര്യം മാത്രമാണ് നോക്കുന്നത് കേട്ടോ അത് ഡീറ്റെയിൽ ആയിട്ട് തന്നെ നമുക്ക് നോക്കാം അപ്പോൾ ഇത് ഉള്ളിലുള്ളൊരു സ്ഥലമാണെന്നുണ്ടെങ്കിലും ട്രിച്ചി സെൻറ്ററിൽ നിന്ന് ബസ് ഉണ്ട് ഉണ്ടോ ഇങ്ങോട്ടേക്ക് അപ്പോൾ എന്തായാലും ഞാനും ഇവിടുത്തെ ലൊക്കേഷൻ ഒക്കെ വീഡിയോയുടെ ഡിസ്ക്രിപ്ഷനിൽ കൊടുത്തേക്കാം അത് ഈ ഒരു സെക്ഷനിലാണ് പെറ്റ്സുകളെല്ലാം ഉള്ളത് ഉണ്ടല്ലേ നായ്ക്കുട്ടികൾ മൊയൽ എല്ലാം ഉണ്ട് കേട്ടോ പേർഷ്യൻ കാർഡ്സ് நமக்கு ஓரோன்னு நோக்கிவிட்டே அந்த பிரைஸ் காரியங்களே அதுவும் இல்லை ப்ராவு டவ் பேர்ட்ஸ் அப்போ கை வசம் வந்தேக்காலும் ஸ்டோக் கூடுதலுட்டு இத்தவணா கண்டா ராபிட்ஸ் எத்தனை வெரைட்டிஸில் உள்ளதாக நோக்கே கண்டா குஞ்சுங்களும் வலுதும் எல்லோருக்கும் வணக்கம் நம்ம இருக்கிறது இப்போ திருச்சியில் இருக்கிறோம் திருச்சியில் பெட்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப திருச்சியிலேயே ஃபேமஸான ஷாருக் பெட்ஸ் அவங்க கடையில் தான் இருக்கிறோம் இப்போ கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க பப்பி பார்த்தீங்கன்னா சிட்ஸு பப்பி இந்த பப்பி வந்து ரொம்ப ரொம்ப செல்லமான பப்பி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ஸ்டைலிஷான டாக்னு அந்த சிட்ஸுவை தான் சொல்லுவாங்க பார்த்தாலே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் அவ்வளோ ஹேரியாக இருக்கும் ரொம்ப பெட்டு எங்கேனாலும் நீங்கள் கேரி பண்ணி கொண்டு போயிடலாம் எந்த ஊருக்கு நீங்கள் போனாலுமே கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் இதோடய ஹைட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் ஃபீட்டு கிட்ட தான் இருக்கும் ரொம்ப அதிகமாக வளராது அதிகமாகவும் ரொம்ப கத்தவும் கத்தாது நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் ஆகுன்னு சொல்லுவாங்க அப்பார்ட்மெண்ட்டில் கூட அதை வச்சுக்கலாம் அவ்வளோ ரொம்ப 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 செல்லமாக இருக்கும் சுத்தமாக அதோடய சவுண்டு கூட வெளியே கேட்காது ரொம்ப பெட்டியில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டாக்னால் எல்லாேருக்கும் ஃபஸ்ட்டு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க முக்கியமாக சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டாக் இன்றைக்கி இதோடய பிரைஸ் பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம் இதோட தேர்ட் வேக்சினேஷன் பார்த்திங்கன்னா மூணு வேக்சினேஷன் போட்டு புக்கோட ரெடியாக இருக்குது வேக்சினேஷன் புக்கோட ரெடியாக இருக்குது இன்றைக்கி இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் இன்றைக்கி இதோட பிரைஸ் பதிமூணாயிரரூபா இது வந்து பீகிள் பப்பி இந்த பப்பி ட்ரை கலர் மூணு கலர் இருக்கும் ரொம்ப ஷார்ட் பிரீட் சொல்லுவாங்க இதோட மார்க்கிங் தான் முக்கியம் ப்ரௌன் ஒயிட் பிளாக் மூணு கலர் மிக்சடாக இருக்கும் இதோட காது பார்த்தீங்கன்னா பெருசாக இலை மாதிரி இருக்கும் ரொம்ப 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 ஆக்டிவான ரொம்ப ஆக்டிவ்னு சொல்லுவாங்க அவ்வளோ பெற்று ரொம்ப நாலேஜ் இன்டெலிஜென்ஸான டாக்னு சொல்லுவாங்க இதை இதை நம்ம நீங்கள் இப்போ இந்த பப்பி இதோட வந்து கரெக்டாக டூ வேக்சினேஷன் போட்டு புக்கோட இருக்குது இன்றைக்கி இதோடய ப்ரைஸ் டென் தௌசண்ட் இதோட ஆஃபர் ப்ரைஸு நம்ம வேக்சினேஷன் போட்டு புக்கோட கொடுக்குறோம் சாக்லேட் கலர் மேல் இதோட கண் தான் இதோட அழகு இந்த கலர் ரொம்ப ரேர் கலர்னு சொல்லுவாங்க இது நம்ம திருச்சி ஷாரூக் பெட்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது ஒரு வேக்சினேஷன் போட்டு ரெக்கார்டோடு இருக்குது வேக்சின் ரெக்கார்டோட கையில் ரெடியாக இருக்குது இந்த பப்பியோட ப்ரைஸ் இன்றைக்கி ப்ரைஸ் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃபர் ப்ரைஸ் வேக்சினேஷன் போட்டு புக்கோட கொடுத்துருவோம் லேப் சாக்லேட் கலர் லேப்ராடர் ரிட்ரைவர் ட்ரைவர் சாக்லேட் கலர் மேல் பப்பி பக் பப்பீஸ் இதோட ஒரு பப்பியோடய பிரைஸ் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டுமே மேல் பப்பி ரொம்ப அழகான டாக் ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான டாகாக இருந்துச்சு ஹச் டாக்னு சொல்லுவாங்க இதோட பேர் ஓடோஃபோன் விளம்பரத்துலலாம் வரும் பார்த்துருப்பீங்க ஷாருக் பெர்ஸில் அவைலபிளாக இருக்குது ஒரு பப்பியோட பிரைஸ் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்றைக்கி ப்ரைஸ் இது டுடே பிரைஸ் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வித் வேக்சின் ரெக்கார்டோடு இருக்குது இந்த பப்பி பாருங்கள் கோல்டன் ரிட்ரைவர் ரொம்ப ரொம்ப ஹை கிளாஸான பப்பின்னு சொல்லுவாங்க திருச்சி ஷாருக் பெர்ஸில் அவைலபிளாக இருக்குது ஒரு ஊசி போட்டு புக்கோட இருக்குது ஃபஸ்ட்டு ஊசி போட்டாச்சு வேக்சின் ரெக்கார்டோடு இருக்குது சார் இதோடைய பிரைஸ் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா ஃபைனல் ஃபீமேல் பப்பி இப்போ கையில் அவைலபிளாக வச்சிருக்கிறது ஃபீமேல் பப்பி வித் வேக்சின் ரெக்கார்ட் ஆட் இருக்குது நம்ம இப்போ கையில் வச்சிருக்க பார்க்குறது டாபர் மேன் ஃபீமேல் பப்பி ஆல் வேக்சின் கம்ப்ளீட்டடு வித் வேக்சின் ரெக்கார்ட் ஆட் இருக்குது ரொம்ப ரொம்ப கார்டிங்க்கு டாக் யார் யாரெல்லாம் தேடுறீங்களோ பெஸ்ட் ஆப்ஷன் டாபர் தான் இந்த டாபர் மேன் வீட்டில் நின்றுச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஊருக்கு வேணால் வெளியூர் போயிட்டு வரலாம் வீட்டில் ஒரு ஒரு எப்படி ஒரு மனுஷன் தான் எப்படி இருப்பானோ அந்த அளவுக்கு டாபர் இருக்கும் டாபர் மேன் கார்டிங்க்கு யாரெல்லாம் டாபர் தேடுறீங்களோ ஃபஸ்ட் ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப நாலேஜபிள் டாகு அது மாதிரி யாரையும் அன்வான்டாக கடிச்சிடாது பயப்பட தேவையில்லை ரொம்ப கண்ட்ரோலாக வளர்க்கக்கூடிய ஒரு டாகு ஷாருக் பெட் ஷாப் இதோடைய ப்ரைஸ் டென் தௌசண்ட் ரெண்டு ஊசி போட்டு புக்கோட இருக்குது இப்படி கையில் பிடிங்க இப்படி கையில் பிடிங்க ஆ நம்ம கையில் பப்பி பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு இட்ஸ் கார்டிங் சேம் டைம் ஃப்ரெண்ட்லி டாகு ரொம்ப ஹை கிளாஸான டாக்னு சொல்லுவாங்க நல்ல பக்கா மார்க்கிங்கோட இருக்குது ஜெர்மன் ஷப்போடு ஃபீமேல் பப்பி அவைலபிள் ரெண்டு வேக்சினேஷன் போட்டு ரெக்கார்டோட இருக்குது சார் இன்றைக்கி இதோட ப்ரைஸ் டென் தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸ் டென் தௌசண்ட் ரெண்டுமே ரெண்டுமே ஃபீமேல் தான் இப்போ கையில் பார்க்குறீங்க இது வந்து மல்டி கலர் பொமேரியன் பொமேரியன்லேயே கலர் பொமெரியன் எனக்கு வேணும் பியூர் ஒயிட் வேண்டாம் அந்த மாதிரி வேறு பொமெரியன் இருக்குதுன்னு யாரும் தேடிட்டு இருக்கீங்களா நம்ம ஷாருக் பெர்ஸில் அவைலபிளாக இருக்குது இதை விட இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் தான் மேல் ஃபீமேல் எது எடுத்தாலும் ஃபோர் தௌசண்ட்னா ட்ரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே பண்ணி வித் பேஸ்கெட்டு ட்ரான்ஸ்போர்ட்டு சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு இந்த பப்பீஸ் வேணும்னா கண்டிப்பாக ஷாருக் பெர்ஸ் கான்டெக்ட் பண்ணுங்கள் கலர் பொமேரியன் வெரைட்டியான பொமேரியன் ரொம்ப ஹேரியாக கியூட்டாக அழகாக இருக்குது ஷாருக் பெர்ஸில் காண்டக்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக ட்ரான்ஸ்பர் பண்ணி கொடுக்கலாம் சார் தேங்க் யூ கொஞ்சம் பின்னாடி போய்ங்க இந்த பப்பீஸ் பார்த்தீங்கன்னா ஷாருக் பப்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது லெசா ஆப்ஷன் சொல்லுவாங்க சிட்ஸு பப்பியில் எப்படி ஹேரியாக இருக்குமோ ஃபேஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை மாதிரி ரொம்ப ஹேரியாக ஃபேஸில் இருக்க காப்பி சிட்ஜுவோட காப்பி மாதிரி லெஸா ஆப்ஸோ லுக் லைக் சிட்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க இதோட கலர் மல்டி கலரில் ப்ரௌனில் இருக்குது பிளாக்ல இருக்குது ப்யூர் ஒயிட்டில் இருக்குது இது ரெண்டு வேக்சினேஷன் போட்டு புக்கோடு அவைலபிளாக இருக்குது வேக்சின் ரெக்கார்டோட இருக்குது இதோடைய ப்ரைஸ் இன்றைக்கி டுடே ப்ரைஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவைலபிள் நம்ம திருச்சி ஷாருக் பஸ்ஸில் காண்டக்ட் பண்ணுங்கள் ஃபுல் ஒய்ட்டில் ராஜாபாளையம் பப்பீஸ் அவைலபிள் மேல் ஃபீமேல் அவைலபிளாக இருக்குது ஆல் வேக்சின் போட்டு புக்கோட இருக்குது ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணலாம் கேரளா பண்ணலாம் பாண்டிச்சேரி கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம் இதோட இன்னைக்கு ப்ரைஸ் டுடே ஆஃபர் ப்ரைஸ் டென் தௌசண்ட் ஆல் வேக்சின் போட்டு வித் வேக்சின் ரெக்கார்டோட கொடுக்குறோம் டுடே ஆஃபர் ப்ரைஸ் வெறும் பத்தாயிரம் மட்டும்தான் பொமெரினியன் பப்பீஸ் ரொம்ப க்யூட்டாக எல்லாரோட வீட்லேயும் ஈஸியாக வளரக்கூடியது பார்க்க ப்யூர் ஒயிட்டில் இருக்குது ரொம்ப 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 லோ மெயின்டெனன்ஸு சாதாரண நார்மல் ஒரு கேர்ட் ரைஸு வெறும் நார்மல் பிடிகிரியை போட்டாலே அழகாக வளரக்கூடியது ரொம்ப பெட்டான பப்பி எல்லாருக்கும் இப்போ மாரி என்ன ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேவரட்டான பப்பி இந்த காலத்தில் இதுக்கு மார்க்கெட் குறையாமல் இருக்குது திருச்சி ஷாருக் பெட்ஸில் அவைலபிளாக இருக்குது ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தாராளமாக கா எங்கே வேணால் பண்ணிக்கலாம் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை இதோடய பிரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப் டு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் பப்பி நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது ரொம்ப ரொம்ப க்யூட்டு பெர்ஷியன் கிட்டன் அவைலபிள் ஷாருக் பெட்ஸ் இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸு ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப் டூ செவன் செவன் ஃபைவ் அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மல்டி கலர் இதோட கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலரில் இருக்குது ப்ரவுன் ஒயிட்டு அப்படி இப்படி ப்ரௌனு ஒயிட்டு க்ரே மூணு கலரில் க மிக்சடாக இருக்குது வேணும்னா கண்டிப்பாக ஷாருக் பெர்ஸ் கான்டெக்ட் பண்ணுங்கள் ஷாருக் பெர்ஸ்லேருந்து பப்பி எந்தெந்த ஊருக்கு ட்ரான்ஸ்போர்ட் ஆகுதுன்னு நீங்கள் கிளியராக டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம பேஸ்கெட்டில் பப்பியை வச்சு ப்ராப்பராக அதை வந்து நாட் போட்டு நம்ம பஸ்ஸில் அனுப்பிடுவோம் பப்பி பயப்படாமல் சேஃபாக வந்து சேரும் பயப்பட தேவையில்லை இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு தான் முழு பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு உங்கள் கையில் வந்து நல்லபடியாக சேர்ற வரைக்கும் நாங்கள் கேர் பண்ணிக்குவோம் அதை பயப்பட தேவையில்ல ഇമ്മാതിരി ക്ലിയറാണ് ബാസ്കറ്റിൽ വെച്ച് പപ്പിയെടുത്ത് അനുപ്പിരുവോ കണ്ടിപ്പാ ട്രാൻസ്പോർട്ട് അവൈലബിൾ തമിഴ്നാട് കേരള പാണ്ടിശ്ശേരി എങ്ങനാണോ ട്രാൻസ്പോർട്ട് പഠിക്കലാം ട്രാൻസ്പോർട്ട് പക്കാവ പണി കൊടുത്തിരുവോ ഇവിടെ അങ്ങനെ ഇടുന്നില്ല കാരൊന്നുമില്ല കേട്ടോ ഡയറക്റ്റ് ഉള്ള സപ്ലൈ ആണ് അതാണ് ഈ വില കുറയാനുള്ളൊരു കാരണമെന്ന് പറയുന്നത് അതുപോലെ തന്നെ ഈ പെറ്റ്സിനൊക്കെ ഇവർ സേഫ് ആയിട്ട് ഡെലിവറി ചെയ്യുന്നതാണ് പറഞ്ഞത് കേരളത്തിൽ നിന്നുള്ള കസ്റ്റമേഴ്സൊക്കെ ഉണ്ടെന്ന് പറഞ്ഞു മലപ്പുറം കോഴിക്കോട് ബാത്റൂമൊക്കെ ഇവിടുന്ന് വാങ്ങിയിട്ടുണ്ടെന്നാണ് പറഞ്ഞത് അപ്പോൾ സേഫ് ആയിട്ട് ഡെലിവറി ചെയ്ത് തരുമെന്നു പറഞ്ഞേ എന്തായാലും നമ്പറ് കാര്യങ്ങളൊക്കെ കൊടുത്തിട്ട് നിങ്ങൾ ചോദിക്കുവോ എങ്ങനെയാണ് അതിൻ്റെ കാര്യങ്ങളൊക്കെ എങ്ങനെയാണ് ചോദിക്കുക സിഫാറ്റ് എത്തുമോ എന്നൊക്കെ അറിഞ്ഞിട്ട് മാത്രം വാങ്ങിക്കാൻ ശ്രമിക്കാം കേട്ടോ ഇവിടെ നമ്മൾ ഡയറക്റ്റ് വാങ്ങിക്കുന്നവരല്ല നമ്മൾ പൈസയൊക്കെ കൊടുത്ത് വാങ്ങിച്ചിട്ട് എന്തെങ്കിലുമൊക്കെ പറ്റി കഴിഞ്ഞാൽ എന്തായാലും ജെനുവിൻ ഡീലർ തന്നെയാണ് ഗവൺമെൻറ് അപ്രൂവ് ആണ് അതിൻ്റെ ഒരു രജിസ്ട്രേഷൻ നമ്പർ കാണിച്ചു തന്നെ ഉണ്ടായിരുന്നു പിന്നെ ഇത് പ്രൊമോഷൻ വീഡിയോ ഒന്നും അല്ല കേട്ടോ ഇങ്ങനെ ഈ ഒരു ചന്തയിൽ ഇത്രയും വെറൈറ്റീസുള്ള പെറ്റ്സിനെ വിൽക്കുന്നുണ്ടെന്ന് കാണിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ചെയ്ത വീഡിയോ ആണ് നിങ്ങൾ ആർക്കെങ്കിലും വാങ്ങിക്കണമെന്ന് ഇൻട്രസ്റ്റ് ഉണ്ടെങ്കിൽ വ്യക്തമായിട്ട് വിളിച്ച് ചോദിച്ചിട്ട് ഡീറ്റെയിൽസ് ഒക്കെ തിരക്കിയതിനു ശേഷം മാത്രം വായിക്കാനായിട്ട് ശ്രമിക്കുക എന്നാണ് പറയാനുള്ളത് ഓ ഇവിടെ ഒരു ഹസ്കി ഉണ്ട് കേട്ടോ ബ്ലൂ ഐസ് ഈ ഹസ്കി വന്നേ റേറ്റ് എന്നാ റേറ്റ് പതിനയ്യായിരം രൂപ ഇത് എത്ര വയസ്സാച്ചേ മൂന്ന് മാസം മൂന്ന് മാസം പ്രായം മെയിലാ മെയിലാ ഫീമെയിലാണ് ഫീമെയിൽ ആ ബ്ലൂ ഐസാ കേട്ടോ ഇത് ഇവിടെ വലിയൊരു പേഴ്സ്യം ക്യാറ്റ് കണ്ടോ ഗ്രേ കളർ ഇതെങ്ങനെ റേറ്റ് ഫോർ തൗസൻഡ് ഇത് ബ്രീഡ് എന്താ ഒറിജിനൽ അത് ഒറിജിനൽ ബ്രീഡ് ഫോർ തൗസൻഡ് ഇതിൻ്റെ ഏജ് ഒന്നര വയസ്സായ അല്ലേ ഒന്നര വയസ്സുണ്ടോ ഒന്നര വയസ്സ് ഭയങ്കര കാമാണെട്ടോ ഇതൊന്നും ചെയ്യാൻ വേണ്ട ഒന്നും ചെയ്യാൻ വേണ്ട അതുപോലെ തന്നെ റാബിറ്റ്സ് കാണാം അതും കളർ ഡിഫറൻസ് ഉണ്ട് ഈ വൈറ്റ് വന്നിട്ട് സെവൻ ഹൺഡ്രഡ് ആണേ ഇത് പെയർ സെവൻ ഹൺഡ്രഡാ സിംഗിൾ സിംഗിൾ സെവൻ ഹൺഡ്രഡ് ജോഡി ജോഡി ഓക്കെ വൺ പെയർ സെവൻ ഹൺഡ്രഡ് ഈ വൈറ്റ് അപ്പം ഗ്രേ വന്നിട്ട് സിക്സ് ഹൺഡ്രഡ് ആണേ കുഞ്ഞാ കേട്ടോ കുഞ്ഞുങ്ങളാണ് മെയിൽ ഫീമെയിലാ മെയിൽ മെയിൽ ഫീമെയിൽ അങ്ങനെയാണ് പേർ അങ്ങനെയാണ് വരുന്നത് മെയിൽ ഫീമെയിലായിട്ടാണ് വരുന്നത് അപ്പോൾ ഇവിടെ പല വെറൈറ്റീസിലുള്ള പ്രാവുകളുണ്ട് உண்டா சார கலரில் உள்ளவண்டு அதே தான் கழுத்தில் கழுத்து வெள்ளாயட்டும் உண்டு மொத்தம் டார்க் கலர் உள்ளது ஃபுல் ஒய்டுண்டு இது ஒரெண்ணத்தின் அஞ்சூறு ரூபாய் வேண்டாம் எல்லாத்தையும் சேம் ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா சன் கண்ணூர் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வரும் இதை மார்க்கிங் பொறுத்து நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இதுல டேம் இருக்குது ஒயில்டோ இருக்கு வித் டிஎன்ஏட் கொடுத்துருவோம் மேல் ஃபீமேல் பேரா வித் டிஎன்ஏயோட கொடுத்துட்டு வரும்

இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் நான் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கும் ஆப்பிரிக்கன்ல நான் ரிங்கு இது பீச் வெரைட்டின்னு சொல்லுவாங்க இது பேசிக் வெரைட்டி ஆப்பிரிக்கன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும் பேர் இது கீழே இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கண்ணூர் இது வந்து ஆப்பிரிக்கன்ல ரிங் வெரைட்டி இது முன்னாடி பார்த்ததோட இது அதுக்கு அடுத்த வெரைட்டி இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ வரும் இது வந்து காக்டைல் இதுல வந்து அல்பினோனா இது வந்து கலரை பொறுத்து ரேட் வரும் லுட்டினோ எல்லோ கலர்ல இருக்குற லுட்டீனோனு சொல்லுவாங்க ஒயிட் கலர்ல இருக்கறது அல்பினோன்னு சொல்லுவாங்க மேல கிரே கலர்ல இருக்கிறது ஃபானு உங்களுக்கு ஃபான் வந்து பீஸ் எயிட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு ருட்டினும் இதெல்லாம் வந்து பீஸ் தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் முன் பீட்டாக ஃபீமேஸ் இதெல்லாம் எல்லாம் எக்லோடட் ஃபீமேலு இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி ருபீஸ்ன்னு பீஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் முன் பீட்டாக மேல் வரும் இது உங்களுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கோம் இப்படா லவ் பேர்ட்ஸ் அண்ட் லவ் பேர்ட்ஸு பல கலரில் எல்லாட்டோ வேணா ரைட்டு பேர் ஃபைவ் ஹண்ட்ரடு അപ്പോൾ ഈ ബേഡ്സിനെയൊക്കെ വളർത്താനായിട്ടുള്ള പല ടൈപ്പിലുള്ള പല വലുപ്പത്തിലുള്ള കൂടുകളൊക്കെ വിൽക്കുന്നുണ്ടേ അതുപോലെ തന്നെ പപ്പീസിനും ക്യാറ്റിനൊക്കെ കൊടുക്കാനുള്ള ഫുഡ് അതുപോലെ അക്സസറീസ് അതെല്ലാം ഇതോടൊപ്പം തന്നെ ഇവിടുന്ന് വിൽക്കുന്നുണ്ട് കേട്ടോ ഇത് ഹാംസ്റ്റർ സിറിയൻ വെറൈറ്റി ഹാംസ്റ്റർസ് ഇതെല്ലാം നല്ല ടേംഡായിരിക്കും നല്ല ഹാൻഡ് ടമ്പുണ്ടിത് அந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்குலாம் நல்லா லைக் பண்ணி இது பண்ணுவாங்க ஸ்ரீநர் ஹேம்ஸ்டர் ரேட்டு வந்து பேர் வந்து எயிட் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அதுவுமே போய்ட்டு இருக்குது நம்ம வந்து ஷாப் வந்து ஷான் அக்வா பெட்டு நம்ம திருச்சி காட்டூர் கைலாஷ் நகரில் ஜூடியோ ட்ரெஸ் ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கோம் எதுனா வேணால் நம்ம ஷாப்பில் கூட விசிட் பண்ணி வைக்கலாம் எல்லா பெட்டு பேர்ட்ஸு பெர்ட்ஸுக்கு கொண்டு அக்சசரிஸு டாய்ஸு எல்லாமே கிடைக்கும் இது இல்லாமல் ஃபிஷ் டேங்க்கு அக்ஸி அக்வேரியம் ரிலேட்டட் எல்லா இதுவுமே கிடைக்கும் நம்மளும் ஈச் அந்த இடம் வலியுறுமாக பெட்ஸ்ன்னு பேர்ட்ஸ்னு അതുപോലെ അലങ്കാര മത്സ്യങ്ങളൊക്കെ വിൽക്കാനായിട്ട് അടുത്തേക്കും കേട്ടോ അതുപോലെ തന്നെ ഈ ചന്തയുടെ പുറത്തും വഴിയരികിലും ആക്വേറിയംസും അതുപോലെ അലങ്കാര മത്സ്യങ്ങളൊക്കെ വിൽക്കുന്നുണ്ട് കേട്ടോ അപ്പോൾ ഈ പൊന്മലൈ ചന്ത എന്താണെന്ന് ശരിക്കും മനസ്സിലാവണം നമ്മുടെ ആദ്യത്തെ വീഡിയോ കണ്ടാൽ മതി ആ വീടിനെ ഞാൻ പറഞ്ഞായിരുന്നു ഒരു ഉത്സവ പറമ്പിലേക്ക് വരുന്ന പോലെയാണേ അത്ര ആളും തിരക്കും ബഹളം ഒക്കെ ആയിട്ട് ഇത് നോക്കേ എന്തോരം ആളുകളൊന്നൊക്കെ ഓരോ സാധനങ്ങളൊക്കെ വാങ്ങിക്കാനായിട്ട് വന്നേക്കുന്നത് അപ്പം ആ വീഡിയോയുടെ ലിങ്ക് ഡിസ്ക്രിപ്ഷനിൽ കൊടുത്തേ കേട്ടോ കാണാത്തവർ കാണുക ഒരുപാട് ഐറ്റംസ് നമ്മൾ ഈ വീഡിയോയിൽ പെറ്റ്സിനല്ലാതെ വേറെ ഒന്നും തന്നെ ഇൻക്ലൂഡ് ചെയ്യുന്നില്ല കേട്ടോ ആ വീഡിയോയിൽ മാക്സിമം കാര്യങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തിയിട്ടുള്ളതാണ് അപ്പോൾ ഈ ചന്തയുടെ വെളിയിൽ അതെ ഈ റോഡിൻ്റെ രണ്ട് സൈഡിലുമായിട്ട് കംപ്ലീറ്റ് കടകളും അലങ്കാര മത്സ്യങ്ങളെ വിൽക്കുന്നതാണ് അലങ്കാര മത്സ്യങ്ങൾ മാത്രമല്ല അക്വേറിയംസ് അതുപോലെ അക്വേറിയത്തിലൊക്കെ ഇടുന്നത് ഇങ്ങനത്തെ ഉള്ള ആർട്ടിഫിഷ്യൽ പ്ലാന്റ്സ് സ്റ്റോൺസ് അങ്ങനെയുള്ള സാധനങ്ങൾ ഇത് കേട്ടോ കംപ്ലീറ്റ് അതിൻ്റെ ഒരു സെക്ഷൻ തന്നെയാണ് അക്കൗറത്തിൻ്റെ റേറ്റ് ഒക്കെ സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത് തൊണ്ണൂറ മുതലാണേ തൊണ്ണൂറയ്ക്കതേ ഹെയ് ചെറുതാണ് അതുകൊണ്ടില്ലേ രൂപ മുതൽ പല റേറ്റിലുള്ളതുകൊണ്ട് പല ഇതിൻ്റെ വലിപ്പം അനുസരിച്ചാണ് വലിപ്പം അതിൻ്റെ ഒരു മോഡലൊക്കെ അനുസരിച്ചാണ് അതിൻ്റെ റേറ്റ് മാറുന്നത് ഇത് കണ്ടില്ലേ ഇതൊക്കെ എന്നാ റേറ്റ് അത് അത് സ്റ്റാൻഡും അക്വറിയും കൂടെ കൂടിയതാണ് കണ്ടില്ലേ തൗസൻഡ് ടു തൗസൻഡ് ടു ഹൺഡ്രഡ് ടു തൗസൻഡ് ഫുൾ സെറ്റ് അല്ലേ ജസ്റ്റ് അതെ അതിൻ്റെ റേറ്റ് കാര്യങ്ങളൊക്കെ നമ്മൾ ചോദിച്ചതേ ഉള്ളൂ പിന്നെ നമുക്ക് ഫിഷസ് ഒക്കെ നോക്കാം കേട്ടോ ഇവിടെ ഒരുപാട് വെറൈറ്റീസ് ഉണ്ട് ഇവിടെ ഗോൾഡ് ഫിഷ് കാണാം കേട്ടോ രണ്ട് ടൈപ്പ് ഉണ്ട് നോർമൽ ഉണ്ട് പിന്നെ റെഡ് ക്യാപ്പ് ഇതിന് ജോഡിക്ക് നൂറ്റി അൻപത് രൂപയാണേ ഇങ്ങനെ കവറിലാക്കിയും വെച്ചിട്ടുണ്ട് അതിങ്ങനെ പെയർ ആയിട്ട് അതെ ഇവിടെ നോക്കിയാൽ ബ്ലൂ കളറില് ഓ ഇത് അടിപൊളിയാണല്ലോ അണ്ണാ ഇത് തന്നെ വെറൈറ്റി ഇത് വെറൈറ്റി പേര് മാഫ് ബ്ലൂ മാഫ് ഇത് എന്താ പേര് റേറ്റ് എന്നാ പേര് ഫോർ ഹൺഡ്രഡ് കുറെ ടൈപ്പിലുള്ള മീനുകളുണ്ട് എല്ലാം ഒന്നുമില്ല എന്നാലും കുറെ ടൈപ്പുകളൊക്കെ ഉണ്ട് അപ്പോൾ നല്ല ഭംഗിയുണ്ടല്ലോ കാണാൻ ഇതെണ്ണ ഇത് ഈ വെറൈറ്റി മോളി അക്ടോറിയം ഫുള്ള് സെറ്റ് ചെയ്ത് തരൂട്ടോ അക്ടോറിയം എടുത്തിട്ട് കംപ്ലീറ്റ് സെറ്റ് ചെയ്ത് നമുക്ക് വീട്ടിലേക്ക് കൊണ്ടുപോകാൻ പാത്രത്തിന് വരും അതൊന്നും കറൊന്നും തയ്ക്കാൻ പറ്റില്ല കേട്ടോ റേറ്റ് ഒക്കെ കുറവുണ്ടെന്ന് തോന്നുന്നു വലിയൊരു ഡിഫറൻസ് ഒന്നും ഉണ്ടാകുന്ന ചാൻസ് കുറവാണേ അക്വേറിയം സെറ്റ് ചെയ്യാനായിട്ടുള്ള എല്ലാ ആക്സസറീസും ഇവിടെ ഉണ്ട് കണ്ടില്ലേ വാൾ പേപ്പർ ബാക്ക്ഗ്രൗണ്ടിൽ ഒട്ടിക്കുന്നത് അതുപോലെ ആർട്ടിഫിഷ്യൽ പ്ലാന്റ്സ് അതുപോലെ മീനുകൾക്കുള്ള തീറ്റ അങ്ങനെയുള്ള എല്ലാ സാധനങ്ങളും ഇവിടെ ഉണ്ട് കേട്ടോ അക്കവരെയും കംപ്ലീറ്റ് സെറ്റ് ചെയ്തു തരും നമുക്ക് അക്കവരം അവിടുന്ന് വാങ്ങിച്ചു കഴിഞ്ഞാൽ അതിൻ്റെ അകത്ത് വേണ്ട സാധനങ്ങളെല്ലാം വെച്ച് കംപ്ലീറ്റ് സെറ്റ് ചെയ്ത് മീൻ ഉൾപ്പെടെ തരും കേട്ടോ അപ്പോൾ പല പല റേറ്റ് ആണ് അതിൻ്റെ വലിപ്പം കാര്യങ്ങളൊക്കെ അനുസരിച്ച് മീനിൻ്റെ ഇനം ഒക്കെ അനുസരിച്ചാണ് അതിൻ്റെ റേറ്റ് കാര്യങ്ങളെല്ലാം വരുന്നുണ്ട് കളർ സ്റ്റോൺസ് അങ്ങനെയുള്ള എല്ലാ സാധനങ്ങളും ഇവിടെ ഇവിടെയുണ്ട് പമ്പുണ്ട് അങ്ങനെ എല്ലാം ഈ ഷോപ്പിലുണ്ട് മെയിൻ ആയിട്ട് അക്വറിയായിട്ട് ബന്ധപ്പെട്ട എല്ലാ സാധനങ്ങളും ഉണ്ട് ഇതൊക്കെ ഓരോ ടൈപ്പിലുള്ള അക്വേറിയൻസ് ആണ് ഈ ഇതൊക്കെ ഈ ഫിത്തിയിൽ വെക്കുന്നതാണ് കേട്ടോ അങ്ങനത്തെ ഒരുപാട് ഒക്കെ ഉണ്ട് എന്തായാലും ഈ ചന്ത ഒരു സംഭവം തന്നെ കേട്ടോ അതും ഈ ടൗണിൽ നിന്നൊക്കെ മാറിയിട്ട് ഇത്രയും ഉള്ളിലായിട്ടൊരു തനി നാടൻ ചന്ത ഇവിടുത്തെ ഗ്രാമീണർ തന്നെ നടത്തുന്നൊരു ചന്ത അത് ഇത്രയും വലിയൊരു ചന്ത എന്ന് വിചാരിക്കണം അത്യാവശ്യം എല്ലാ സാധനങ്ങളും വാങ്ങിക്കാൻ കിട്ടുന്നൊരു ചന്ത ഇത് ശരിക്കും പറഞ്ഞാൽ ഈ സൌത്തേൺ റെയിൽവേയുടെ ഒരു പ്രോപ്പർട്ടിയാണ് ഈ പൊന്മല അപ്പം നമ്മൾ ആ ഒരു വീട് ചെയ്തപ്പോൾ ഇതിൻ്റെ ഒരു വീട് ചെയ്തിട്ടും നടന്നല്ലോ അപ്പോൾ അവരുടെ ഒരു സ്ഥലത്താണ് ഈ ചന്ത സ്ഥിതി ചെയ്യുന്നത് കേട്ടോ എന്തായാലും നിങ്ങൾ ട്രിച്ചിയിലൊക്കെ വരുവാണെന്നുണ്ടല്ലോ പ്രത്യേകിച്ച് ഞായറാഴ്ച ആണെങ്കിൽ മാത്രം ഞായറാഴ്ച മാത്രമേ ഉള്ളൂ ഈ ചന്ത ഈ ചന്തയിലൊക്കെ വന്നിട്ട് ഇപ്പോൾ സാധനങ്ങൾ വാങ്ങിച്ചില്ലെങ്കിലും ആ കാഴ്ചകളൊക്കെ ഉണ്ട് നടക്കാൻ തന്നെ ഒരു പ്രത്യേക രസമാണ് അപ്പോൾ പിന്നെ എന്തായാലും നമ്മുടെ ഈ ഒരു വീഡിയോ അവസാനിക്കുകയാണ് വേറെ പ്രത്യേകിച്ച് കാര്യങ്ങളൊന്നുമില്ല മറ്റൊരു വീഡിയോ ആയിട്ട് നമുക്ക് വീണ്ടും കാണാം